ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன ரெசிபி செய்ய போகிறோம்னா ரொம்பவே ஹெல்த்தியான kambu puttu செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு நமக்கு puttu மேக்கர்லாம் தேவையில்லை. ரொம்பவே ஈஸியாக டம்ளர் வச்சு இட்லி பாத்திரம் வச்சு நம்ம வீட்டிலேயே செஞ்சிடலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தை எடுத்து அடுப்பில் வச்சுட்டு அதில் ஒரு கப் அளவு kambu maavu சேர்த்துக்கிறேன். இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா வறுத்து விட்டுக்கலாம். கம்பு வாசம் வர அளவுக்கு நல்லா வறுத்து விட்டுக்கலாம். நம்ம அப்படியே கூட செய்யலாம். வறுத்தெடுத்துட்டு செய்யும்போது இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும். அதுக்காக வறுத்தெடுத்துக்கலாம். வறுத்தெடுத்துட்டு லைட்டாக ஆற வச்சு எடுத்துக்கோங்க. அதில் ஒன் பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றி பிசையக்கூடாது, தெளித்து தெளித்து பிசையணும். ரொம்ப தண்ணி சேர்த்துட்டோம்னா கொல கொலன்னு ஆயிரும். அதனால கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கணும். இந்த kambu puttu ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம். நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். இதுலேருந்து கொஞ்சம் போல் மாவு எடுத்து இப்படி பிடிக்கும்போது பிடிக்க வரணும், உதுத்து விடும்போது உதுத்துரு வந்துடணும். இதுதான் கம்பு மாவுக்கான பதம். இது போல் டம்ளரில் நெய் தடவி எடுத்துக்கிறேன். எல்லா டம்ளர்லையும் நெய் தடவி எடுத்துக்கலாம். அதில் துருவின தேங்காய் ரெண்டு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். தேங்காவை ஏற்கனவே துருவி வச்சுக்கிறேன், அதை சேர்த்துக்கிறேன். அதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்ச kambu maavu சேர்த்துக்கலாம். நாலு ஸ்பூன் போல் சேர்த்துக்கிறேன். அந்த டம்ளர் ஃபுல்லாக முக்கால்வாசி அளவு. அதுக்கு மேலே திருப்பியும் தேங்காய் வச்சுக்கலாம். நம்ம தேங்காய் ரெண்டு ஸ்பூன் வச்சுக்கலாம். அதே போலவே எல்லா டம்ளர்லையும் ஃபில் பண்ணி எடுத்துக்கணும். நீங்கள் மொத்தமாக இட்லி பாத்திரத்தில் துணி போட்டு கூட வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்படி செய்யும்போது டம்ளரில் நமக்கு பார்க்கவே அழகாக இருக்கும். அதனால் இப்படி செஞ்சுக்கிறோம். எல்லா டம்ளர்லேயும் மாவுல ஃபில் பண்ணி எடுத்தாச்சு. இங்கே இட்லி பாத்திரத்தில் நல்லா தண்ணி சூடு பண்ணி வச்சுக்கிறேன். இது போல் கொதிக்கிற ஸ்டேஜில் இட்லி தட்டு போட்டு நம்ம ரெடி பண்ணி வச்ச டம்ளரில் puttu மாவு இருக்குல்ல, அதை சேர்த்துக்கலாம். வச்சுட்டு மூடி போட்டு பதினஞ்சு நிமிஷம் போல் நல்லா வேக வச்சு எடுத்துக்குங்க. பதினஞ்சு நிமிஷத்தில் நல்லா வெந்து வந்துடும் மாவு நமக்கு. பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. puttu நல்லா வெந்திருக்கும் நமக்கு.
டம்ளரில் வேறு தட்டுக்கு மாற்றி எடுத்துக்கோங்க. இதை நம்ம அப்படியே கூட சாப்பிட்லாம், இல்லைன்னா நாட்டு சர்க்கரை வச்சு சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோதான், நமக்கு ரொம்பவே ஹெல்த்தியான kambu puttu ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எஸ்கே யம்மி சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.